திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் அருளி செய்த திருவுந்தியார நாம சிந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாற்பதாவது பாடல். மொத்தம் நாற்பத்தஞ்சு, இதுல இன்னைக்கு நாற்பதாவது பாடல். இதுல அவன் இவன் ஆனது அவன் அருளால் அல்லது இவன் அவன் ஆகான் என்று உந்தி பெற என்றும் இவனே என்று உந்தி பெற. திருச்சிற்றம்பலம். இதுல அவன் இவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க இந்த பாடலே. இப்ப அவன் அப்படிங்கிறது நம்ம சிவபெருமான குறிக்குது, இவன் அப்படிங்கிறது ஆன்மாவை குறிக்குது. அவன் இவன் ஆனது அவனருளால் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்ப அவன் அப்படிங்கிற ஆஹ் இறைவன் இவன் ஆனது அவன் அருளால், அதாவது நம்ம உயிர்களாக தனு கரண புவன போகங்கள் கொடுத்து இங்க அனுப்பப்பட்டு நம்ம ஒரு ஆணாக பெண்ணாக ஒரு ஒரு பொருள், நம்ம ஒரு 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 பர்சனா ஹியூமன் பீயிங்கா நம்ம செயல்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவன் அருள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவன் நம்மளை அழைச்சிட்டு வந்து இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நம்மளை இங்க புகுட்டி நம்மளையும் இங்க செயல்படுத்தலைன்னா நாமங்கிற ஒரு பொருளே கிடையாது. இவன் அப்படின்னு நம்ம சொல்லவே இப்ப நம்மளும் அகிரிணை மாதிரி வந்து செயல்படாத ஒரு ஜட பொருட்களாக இருந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். உயிருக்கு உயிராய் நின்றான் காண்க அப்படின்னு நம்ம மாணிக்கவாசகர் சொல்வாரு. அது மாதிரி நம்ம உயிருக்குள்ள உணர்வே இல்லாத நிலையில நம்ம உயிரை இயங்க வைக்கிறதுக்காக நம்மள ஒரு மதிக்கக்கூடிய ஒரு பொருளாக மாற்றிக்கொண்டு இருக்கிறவன் அந்த இறைவன். அதனாலதான் அவன் இவன் ஆனது அவன் அருளால். இல்லாட்டி நம்மளும் ஜடமாதான் இருந்திருப்போம். ஜடம்னா என்னன்னா இயங்காத செயல்படாத ஒரு பொருளாதான் இருந்திருப்போம். நம்மளை இயங்க வச்சு செயல்பட வச்சிட்டு இருக்கிறவன் அவன். அதனாலதான் இவனானது அவன் அருளால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது இவன் அவன் ஆகான் என்று உந்தி பெற. இந்த திருவருளானது இப்ப போகத்தை கொடுத்த மாதிரியே அடுத்த கட்டத்துல அவனுக்கு யோகத்தையும் தரவல்லதாக இருக்கு. இரண்டாவது கட்டமாக அவன் வந்து முதல்ல அனுபவிக்கிறான். அனுபவிச்சதுக்கு பின்னாடி இறைவனை உணர்வதற்கான நிலையை ஏற்படுத்துகிறான். அந்த நிலை வந்து சிவபெருமான் நமக்கு காட்டுகிறார். அப்படி உள்ளபடி உணர்ந்த பின் பின்னாடி அவன் என்ன ஆகுறான்? சிவமாகவே மாறுகிறான், சிவத்தன்மையை பெறுகிறான். அதனாலதான் அவன் அருள் இல்லாட்டி அவனாக நாம் மாற முடியாது அப்படிங்கிறத முதல் தடவையில போகம் நமக்கு கொடுக்க கொடுத்து நம்மள ஒரு பொருளாக உயிர் பொருளாக உருவாக்கினவரே அவர் தான், அவருடைய அருள் அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அழகான செய்யுள் அமைப்பு. அல்லது இவன் அவனாகான் அப்படிங்கும் பொழுதே என்ன சொல்றாங்கன்னா, இவனை அவனாகவே மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவனும் அவன்தான். அதுக்கும் அதே திருவருள் உதவுது. நம்ம முதல்ல வந்து ஆஹ் திரோதன சக்தியா இருந்த அந்த சுவாமி இப்ப நமக்கு என்ன பண்றாரு, திருவருள் சக்தியாக நமக்கு வெளிப்பட்டு தோன்றி நிற்கிறாருங்கிறத நம்ம ப இது வரைக்கும் பார்த்திருந்த பாடல்களை தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் இதுலயும் சொல்றாங்க. அதனால அவன் வந்து அதே திரோதன சக்தி திருவருள் சக்தியாக ஆன்மாவை செயல்படுத்தி ஒரு ஆன்மாவை சிவத்தன்மை பெற்று சிவபெருமான் பெற்ற அந்த இறை பெற்ற அந்த அறிவையும் மகிழ்ச்சியையும் அந்த ஆன்மாவும் பெரும்படிக்கு அது கொடுக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால அவன் அருள் ஒன்றே அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது என்று உந்தி பர அப்படின்னு சொல்லிட்டு, என்றும் இவனே என்று உந்தி பர, எப்பவுமே நிலைத்த பொருளாக அவன் ஒருவனே இறைவனாக இருக்கிறான் என்று உந்தி பர அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், நம்ம சிவ தன்மை பெற்ற உடனே நான் நம்ம இறைவனாக மாறி விடுவோமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அந்த அதுக்காக இங்க சொல்றாங்க என்றும் இவனே என்று உந்தி பர அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து ஆஹ் ஆஹ் இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, சிவபெருமானை தவிர்த்து பாக்கி யா இப்ப உயிர்கள் எல்லாமே சார்ந்ததன் தன்மை கொண்டு இருப்பதனால அந்த உயிர்களால ஆஹ் வந்து ஒரு உயிர்களை மற்ற ஒரு உயிரை ஆட்சி செய்வதற்கான வல்லமை கிடையாது. அதனால என்றுமே தலைவனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான் மட்டுமே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ப இருங்க. அதாவது நம்ம அஹ் நம்ம தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உப்போட தன்மை கரையதான் கரையுஞ்சிடும், அது தனிப்பட்டு வெளியில கா தெரியாது. இப்ப தண்ணியில கொண்டு போய் உப்பை போட்டீங்கன்னா அது இருக்கிறது தெரியுமா? அது கரைஞ்சி தானே போகும். ஆஹ் அது மாதிரிதான். அதாவது நமக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, நம்ம வந்து இறை சார்ந்துதான் வாழ முடியும், இறைவனை சார்ந்து வாழ முடியும். சார்ந்து இருக்கும் பொழுது அதே மகிழ்ச்சியோட இருக்க முடியும். வேற ஒரு பொருளை சார்ந்துட்டோம்னா அதுவாக மாறி விடுவோம். அந்த ஒரு தன்மைக்காக தான் அவரு தன்னையே காட்டுறாரு. என்ன தன்னை காமிச்சு நீ என்ன சார்ந்து இரு, அப்பன்னா நீயும் ஹாப்பியாவே இருப்ப அப்படின்னு சொல்றோம். நம்ம பாக்குற பொருள் தான் சரியானதா இருக்கணும், அப்பன்னா அதுவாக இருப்போம். அதனாலதான் நம்ம பார்வை சரியாக இருக்கணும், தேவையில்லாததை பார்க்க கூடாது. நெகட்டிவான திங்ஸை இந்த வீட்டுல வந்து டிவிலயோ இல்ல பேசுறதுலயோ அதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். பார்க்க, ஏன்னா அதை பார்க்க பார்க்க அதுவா மாறிட்டு இருப்போம். அது பொழுதுபோக்குன்னு நம்ம இயல்பா ஆரம்பத்துல நினைப்போம், உண்மையாலுமே அது கிடையாது. நீங்க எதை பாக்குறீங்களோ அதுவாக தான் ஆயிட்டு இருப்போம் நம்ம. அதனாலதான் வந்து என்னதான் வந்து நல்ல ப்ரோக்ராமா இருந்தாலும் அது வந்து அதுல நெகட்டிவிட்டி இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை நிப்பாட்டிடணும். ஏன்னா நமக்கு அந்த நெகட்டிவிட்டி வந்துட்டே இருக்கும், நமக்கு பாசிட்டிவிட்டி. அதனாலதான் நம்ம ஊர்ல எல்லாரும் ஈவினிங் நேரத்துல கோயில் போடுறது சிறப்பு. ஏன்னா அங்க அது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி, அங்க இறைவன் அங்க இருக்கிறார், இறைவனை பார்க்கலாம். அப்படி இல்லாட்டியும் ஆஹ் நம்ம வந்து வேற ஏதாவது தொண்டு மாதிரி ஏதாவது செய்யலாம். அது தவிர்த்து நம்ம வந்து நெகட்டிவான விஷயத்த பார்க்க கூடாது. பார்த்தா நம்ம தன்மை அப்படியே மாறும். அதுதான் வந்து உயிரோட தன்மை. அதை வந்து ஒரு குறையோ குற்றமாவோ கிடையாது. அதுதான் அது அது அப்படிதான். இப்போ ஒரு விதைய மண்ணுல போட்டா முளைக்கும் இல்லையா, அது அதோட தன்மை. அது மாதிரி உயிரோட தன்மை என்ன அப்படின்னா எதோட இருக்கோ அது அதுவாவே மாறிடும். இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா கணவர் எப்படி இருக்காரோ அப்படிதான் கொஞ்சம் மனைவியும் இருப்பாங்க. அந்த குடும்பத்துல ஒரு பத்து வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து முற்றிலும் வேறுபட்ட மாதிரி இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே, ஏன்னா அவங்க கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் சொல்ற மாதிரி எல்லா அந்த ஒரு ஆஹ் அசை யாரோட சேர்ந்து இருக்கிறோமோ அவங்க குணாதிசயங்கள் கண்டிப்பாக மற்றவர்களை பாதிப்பு ஏற்படுத்தும். அதுக்காக தான் நம்ம சொல்றாங்க. அதனாலதான் சிவபெருமான் தன்னை காட்டுறார், நீ என்ன பார்த்துக்கிட்டே இரு, அப்ப என் குணாதிசயம் ஒன்ன ஒன்ன பற்றும், நீ என்ன மாதிரி மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அது எவ்வளவு பெரிய கருணைன்னு பாருங்க. அதனாலதான் அவர் தன்னை வழிபாடு செஞ்சவங்களுக்கு இப்ப நிறைய பேர் நினைப்பாங்க, என்னை வழிபாடு செஞ்சாதான் அவர் உய்வை கொடுப்பான்னு சொல்றாரே நியாயமான. அவரு அப்படி சொல்லல, நம்ம அதுதான் சரிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம், ஞானத்தின் வழியா தெரிஞ்சுக்கிறோம், அதனால நம்ம அவரை பார்க்க ஆரம்பிச்சிடறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆஹ் அது அவரு வந்து அஹ் அவருக்கு வந்து அப்படி பார்க்க ஆரம்பிச்சு அவங்க உய்வு பெற்றுட்டா அது நல்லது தானே அவரை பொறுத்த வரைக்கும். அததான் நம்ம அவருக்கு உணர்த்துறதான் அவர் முயற்சி பண்றாரு, நீ என்னை பார்த்தா மகிழ்ச்சியா இருக்கலாம். அதனால நாம வேற யாரையும் போய் ஆட்சி செய்ய முடியாது அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துலதான் வள்ளலாரோட நம்ம வந்து வித்தியாசப்படுறோம். அங்க வள்ளலார்ல வந்து அதனாலதான் அவரை வந்து நம்ம திருமுறையில அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்லும் பொழுது எவ்வளவு சிறப்பான ப பாடல்கள் எல்லாம் கொடுத்திருந்தாலும் நம்ம அவரை சேர்க்காதது காரணம், நான் வந்து அதுல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, இத்தனை நாள் அவரு ஆண்ட ஆட்சியை என் கையில கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த பாட்டுல அகவல்ல வரும். ஆனா அந்த அந்த ஒரு ஒரு கான்செப்டா சைவ சித்தாந்தம் ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா அததான் நம்ம பதினா சாஸ்திரங்களும் நமக்கு சொல்லுது, ஆஹ் திருமுறை பாடல்களும் சொல்லுது, என்னைக்குமே உயிரானது இறைவனுக்கு அடிமை பொருள் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துது. ஆஹ் அது அது அதனால அதனாலதான் வந்து ஒன் வே பார்த்தா இது இருக்கு, ரிட்டர்ன் கிடையாது. இப்ப இறைவனை நம்ம பார்த்துட்டே இருக்கும் பொழுது அந்த இறைத்தன்மையை விட்டு நீங்காம இருந்துகிட்டே இருக்கிறதுனால மீண்டும் பிறவி அப்படிங்கிறதே கிடையாது. இப்ப அந்த பார்க்கறது நிக்கவே நிக்க போறது கிடையாது, ஏன்னா பார்த்துட்டே இருக்கிறதுனால. அதனாலதான் இந்த இடத்துல இப்படி நமக்கு தெளிவா புரிய வைக்கிறாங்க. ஆஹ் அதனால ஆஹ் நாம இதை வந்து சரியா புரிஞ்சுக்கணும். ஆஹ் இறைவன் அப்படிங்கிற ஒருவன் மட்டுமே எப்பொழுதுமே நிலைத்த பொருளாக இந்த உலகத்துல நம்ம எல்லாம் ஆட்சி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எந்தெந்த உயிர்கள் அவனை உணர்ந்து கொள்கிறதோ அது மேல்நிலை பெறுகிறது, பெற்று அவனை சார்ந்து அதுவும் மகிழ்ச்சியாகவும் அறிவுடைய பொருளாகவும் இயங்க துவங்கி விடுகிறது. அது இறை தன்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்ல இறை நிலை அப்படின்னு சொல்லலாம். இறைவன் அப்படின்னு உயிர் மாறுறது கிடையாது அப்படிங்கிறதும் இதுல புரிஞ்சுக்கிறோம். ஆஹ் இதுதான் வந்து உம் முப்பொருள் உண்மை கொள்கையையும் நமக்கு வலியுறுத்தக்கூடியதாக இது இருக்கும். ஓகே, இந்த பாட்டை இன்னொரு தடவை சொல்லிடுறேன். அவன் இவனானது அவன் அருளால் அல்லது இவன் அவன் ஆகான் என்று உந்தி பெற என்றும் இவனே என்று உந்தி பெற. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.